வேட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றான்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.
சேது பொறியியல் கல்லூரியில் பள்ளி மாணவர்களுக்கான வழிகாட்டுதல் நிகழ்வு நடைபெற்றது. சேது பொறியியல் கல்லூரியில் நிர்வாகம் சார்பாக 12ஆம் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவது எப்படி என்ற தலைப்பில் வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. நிகழ்விற்கு கல்லூரி தலைவர் மற்றும் நிறுவனர் எஸ் முகமது ஜலீல் தலைமை தாங்கினார். நிர்வாக அதிகாரிகள் எஸ் எம் சீனி முகைதீன், எஸ் எம் சீனி முகமது அலி யார் மரைக்காயர், எஸ் எம் நிலோபர் பாத்திமா, எஸ் எம் நாசியா பாத்திமா முன்னிலை வகுத்தனர். முதல்வர் சிவக்குமார் வாழ்த்துரை வழங்கினார். ஐக்யூஏசிடி டீன் சிவரஞ்சனி வரவேற்புரை வழங்கினார். முதலாம் ஆண்டு டீன் மோகன லட்சுமி நன்றி உரை வழங்கினார். சிறப்பு அழைப்பாளராக கணித ஆசிரியர் விவேக், இயற்பியல் ஆசிரியர் ஞானகுரு, வேதியியல் ஆசிரியர்கள் மீனாட்சி சுந்தரம், வெண்ணிலா மற்றும் தன்னம்பிக்கை பேச்சாளர் திருக்குமரன் கலந்து கொண்டனர். இதில் மாணவ மாணவிகள் பாடத்தில் எந்த தலைப்புகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும், எவ்வாறு அரசு தேர்வை எழுத வேண்டும் என்று பேசினார்கள். கல்லூரி துறைத்தலைவர்கள் பொறியியல் தொழில்நுட்ப படிப்பின் முக்கியத்தையும் துறைகளின் வேலை சார்ந்த நிறுவனங்களை பற்றி பேசினார்கள். இதில் மதுரை, விருதுநகர், சிவகங்கை மாவட்டங்களில் இருந்து 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நிகழ்வினை கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள் செய்திருந்தனர்.
விருதுநகர் மாவட்டத்தினுடைய அங்கமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சேது பொறியியல் கல்லூரி மிகச் சிறப்பான ஒரு கல்லூரியிலே 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதுவதற்காக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பான மாணவ கண்மணிகளே, இந்த அற்புதமான சேது பொறியியல் கல்லூரியை நிறுவி பலரும் பயன்பெறுகிற விதத்திலே ஒரு அற்புதமான கலைக்கூடத்தை அமைத்திருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு மனிதர் இந்த கல்லூரியினுடைய தாளாளர், போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய முகமது ஜலீல் அவர்கள். பெரிய பெரிய நிறுவனங்களை கொண்டு வந்திருக்கலாம், ஆனா ஏழை எளிய குழந்தைகளும்
இருக்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களும், ஆசிரியர் பெருமக்கள் அப்படின்னா அதுல நாங்களும் ஆசிரியர் பெருமக்கள் தான். ஸ்டூடெண்ட்ஸ், பைலிங்குவலா தான் மேம் பேசுவேன். உங்களுக்கு வந்து மாஸ்டர்ல வர ஜேடி சார் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எஸ், ஃபோக்கஸா கேட்க போறீங்க, சரியா? இப்போ நம்ம எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா ஃபார்முலா ஃபார் சக்சஸ் அப்படிங்கிற மீட்டிங்காக வந்திருக்கோம். இதுல வந்து நீங்க எல்லாரும் ஏதோ ஒரு சீக்ரெட் சொல்ல போறாங்க அப்படிங்கிறத கேட்கறதுக்காக தான் ரொம்ப ஆர்வமா வந்திருக்கீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த ஜென்ரேஷன் பத்தி நம்ம சமூகத்துல என்ன பேச்சு இருக்கு, எல்லாருடைய புலம்பல் எப்படி இருக்கு, நீங்களே தெரியும், உங்களே சொல்லியிருப்பாங்க.
நாங்க படிக்கும் போதெல்லாம் இப்படி இல்லை, நீங்க இப்படி இருக்கீங்க சொல்றாங்களா?
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றான்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.